இங்க வேற ஊருக்குள்ள நமக்கு கல்யாணம் ஆகலைன்னா ரொம்ப நம்மளை கேவலப்படுத்துறாங்க. நீ குட்டி சாமியாரை பத்தி லேசா நினைக்காத, அவர்கிட்ட விளையாட்டுத்தனமா எதுவும் பேசிடாத. வயசு தான் கம்மி, சின்ன வயசுலயே அவர் ஞானம் அடைஞ்சிட்டாரு, ஒரு சித்தர் மாதிரி. அவர் சொன்னா உடனே பலிக்குமா. நான் எல்லார்ட்டையும் விசாரிச்சுட்டேன். எது விளையாட்டுத்தனமா அவர்கிட்ட பேசிடாத, கல்யாணத்தை பத்தி கேட்கணும், எப்போ கல்யாணம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு போறோம்.
வாங்க பாஸ் போவோம்.
சாமி சாமி.
ஏடா?
சாமி, எனக்கு எப்போ கல்யாணம் ஆகும்னு கேட்போன்னு வந்தேன்.
40 வயசுல உனக்கு கல்யாணம் ஆகும், அதுக்கு இடையில ஆகவே ஆகாதுடா.
40 வயசு வரைக்குமா? ஏன் சாமி, எனக்கு 40 வயசு வரைக்கும் இருக்க கஷ்டமா இருக்கும். நான் நாளைக்கே மருந்து குடிச்சிட்டானே சாமி.
நீ மருந்தை குடிச்சிருவ, ஆனா உன்னைய ஆஸ்பத்திரியில சேர்த்து 5 லட்ச ரூபா கடன் வாங்கி உன்னைய காப்பாத்துறோம். அந்த கடனே நீ தான் கட்டுற மாதிரி இருக்கும்.
5 லட்சம் கடன் கட்டணுமா? இதுக்கு வேற வழியே இல்லையா சாமி?
இந்த வழியே இல்லை. 40 வயசுல உனக்கு கல்யாணம் ஆகும்.
அப்போ எனக்கு சாமி?
உனக்கு அந்த பிரச்சனையே இல்லை. மருந்து குடிக்க வேண்டியில்லை, 40 வயசும் கஷ்டப்பட வேண்டியதில்லை.
ஏன் சாமி?
நீ 40 வயசு வரை இருக்கவே மாட்டடா.